தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது திண்டல் மலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்றைக்கி இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டல் முருகன் கோவில் அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் மிக முக்கியமான கோவில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இல்லை பேருந்து பெருந்துறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா வேலாயுத சுவாமி அப்படிங்கிறவங்க தான். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வேலாயுத சுவாமி, குமார வேலாயுத சுவாமி அப்படிங்கிற பல்வேறு பெயர்களால் இந்த முருகன் வந்து அழைக்கப்படுறாங்க. நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சன்னதி வந்து பார்த்தோம்னா இருக்கும். ஸோ அரச மரத்து விநாயகர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அரச மரத்துக்கு கீழே ஒரு விநாயகர் வச்சுருப்பாங்க. அதாவது நாகர்கள் இருக்க மாதிரி நாகர்கள் சிலையோடு சேர்த்து விநாயகர் சிலையும் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விநாயகர் சன்னதியும் இருக்குது. ஸோ ரெண்டு விநாயகர் சன்னதியும் நீங்கள் கும்பிட்டு முடிச்சுட்டு மேலே மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா நமக்கு படிக்கட்டுகள் வழியாக தான் நம்ம மேலே போகிறக்கான பாதை இருக்குது. படிக்கட்டுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் பக்கம் தான் இருக்குது. ஸோ அதிகபட்சமாக அதுக்கு மேலே இல்லை. ஸோ ஈஸியாக வந்து நம்ம ஏற முடியும். நீங்கள் ஏறி போகும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடும்பன் சன்னதி வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த இடும்பன் சன்னதியோடு தான் இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது வந்து தொடர்புடையதாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது ப அந்த காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூந்துறை நாட்டில் வந்து பெரும் அளவில் வந்து பார்த்தோம்னா பஞ்சம் ஏற்பட்டிருந்திருக்கு. ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய வேளாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்று கூடி இங்கே இருக்கக்கூடிய இடும்பக்குமாரனை வேண்டி வந்து பார்த்தோன்னா அவங்க நாட்டில் மழை பெய்ய வேண்டும் அப்படிங்கிறக்காக வேண்டிக்கிறாங்க. ஸோ வேண்டுதலுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா மழை பெய்து நாடு வந்து பார்த்தோம்னா வளமானது அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஸோ அந்த செய்தி வந்து பார்த்தோம்னா, அதாவது அவர்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை வந்து இடும்பன்ட்ட தெரிவித்து இடும்பன் மூலமாக முருகப்பெருமான்கிட்ட கேட்டு பெறுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு வழக்கமாக இருக்குது. அது இன்றைக்கும் கூட வந்து பார்த்தோம்னா நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ படிக்கட்டுகள் ஏறி நம்ம மேலே வந்தாச்சு. இப்போ நீங்கள் ஏதாவது பூஜை பொருட்களோ இல்லை அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வேணுமோ அப்படின்னாவோ நீங்கள் கீழே வந்து வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ மேலே வந்து இந்த படங்கள் அந்த மாதிரி விற்கிறக்கான கடை மட்டும்தான் இருக்குது. ஸோ பூஜை பொருட்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கீழேயே வாங்கிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலரில் வரீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. ஸோ பார்க்கிங்கில் வந்து பார்த்தோம்னா டூ வீலருக்கு டென் ருபீஸ் வந்து பார்த்தோம்னா சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபோர் வீலருக்கும் தனியாக சார்ஜ் பண்ணுற மா பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பார்க்கிங்கில் வந்து டோக்கன் போட்டு வண்டியை கீழே நிறுத்திக்கலாம்.
ஸோ இப்போ தான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம வந்த அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தேய்பிறை சஷ்டி நாள் இன்றைக்கி. ஸோ விசேஷமான நாள், முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூட்டம் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு இருக்காங்க. நீங்கள் நார்மல் டேஸ்லேயே வந்து பார்த்தோன்னா இப்போ செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லையோ வந்தாலுமே இந்த கூட்ட இந்த கோயிலில் வந்து பார்த்தோன்னா கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி விழா காலம் அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாகவே தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உற்சவர். ஸோ நேரம் நின்று இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மூலவர் இருப்பாங்க. ஸோ மூலவர் வந்து கையில் வேலோட குழந்தை வடிவில் வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை வேலாயுத சுவாமியாக வந்து பார்த்தோன்னா காட்சியளிக்கிறாங்க. அதே மாதிரி ரைட் சைடில் இருந்த அந்த உற்சவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா உற்சவராக வந்து பார்த்தோன்னா இங்கே காட்சி தராங்க. ஸோ உள்ள ஒரு விநாயகர் சன்னதியும் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அருணகிரிநாதரான திருப்புகழில் பாடல் பெற்ற தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய ஒரு சிறப்பாக சொல்லப்படுது. இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா சரிவர தெரியல. ஆனால் கிபி அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் சோழர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அது பற்றிய தெளிவான தகவல்கள் இல்லை. ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த நம்பிக்கை வந்து இருக்குது. ஸோ முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி தங்கத்தேரில் வந்து பார்த்தோன்னா உலா எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதற்கான வேலைகள் வந்து பார்த்தோன்னா அங்கே நடந்துட்டு இருக்கு. அதனால் அப்படியே நம்ம கோயிலை சுற்றி வந்தோம். ஸோ அந்த குமாரஸ்தலம் அந்த பாம்பன் சுவாமியார் இது கந்த சஷ்டி கவசம் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க, போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த தங்கத்தேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விசேஷமான நாட்களில் முருகப்பெருமானை வச்சு வந்து பார்த்தோன்னா அந்த கோயிலை சுற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா முருகனுக்கு அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடி எடுத்துகிட்டு போனாங்களா, ஸோ அந்த சிலையை வந்து பார்த்தோன்னா ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்து இங்கே தங்கத்தேரில் வச்சு வந்து பார்த்தோன்னா அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு சுற்று வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு போவாங்க. அதற்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த கோவிலில் இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு நாட்டு கோயில்களெல்லாம் வந்து பெரும்பாலான கோயில்கள்லாம் தீபஸ்தம்பம் அப்படிங்கிறத வந்து கோவிலுக்கு வெளியே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த கோவிலினுடைய அமைப்பும் இருக்குது. தீபஸ்தம்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா கோவிலுக்கு வெளியே வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலினுடைய விசேஷமான நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த சஷ்டியாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், அப்புறம் சிவராத்திரி, தமிழ் புத்தாண்டு, அப்புறம் ஆடி பதினெட்டு, வைகாசி விசாகம், சித்ரா பௌர்ணமி, அந்த மாதிரி பல்வேறு விழாக்கள் வந்து பார்த்தோம்னா பெரும்பாலும் கொண்டாடப்படுதுங்க. அப்புறம் முருகனுக்கு உகந்த எல்லா நாட்களும் விசேஷமாக வந்து பார்த்தோம்னா இங்கே கொண்டாடப்படுறது சிறப்பாக இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய முருகனை வேண்டிக்கிட்டா அப்படின்னா கேட்டது வந்து பார்த்தோன்னா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்தோன்னா நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கும் நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் புது வண்டி வாகனங்கள் வாங்கினாங்க அப்படின்னா அதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வருவாங்க இந்த கோயிலுக்கு.
ஸோ அந்த கோவிலினுடைய டைமிங் வந்து ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அப்புறம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஓப்பனில் இருக்கும் நார்மல் டேஸில். ஸோ ஒரு சில விசேஷமான நாட்களில் வந்து பார்த்தோம்னா எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் கூட இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ தங்கத்தேரில் வந்து பார்த்தோம்னா அதை எடுத்துகிட்டு சுற்றி வந்துட்டு இருக்காங்க. ஸோ நானும் கூட அந்த ஒரு வேல் ஒன்று கையில் கொடுத்துருந்தாங்க. ஸோ வேல் பிடிச்சிட்டு நம்ம முன்னாடி நின்றுட்டுருக்கோம். கோவிலினுடைய ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு இடத்துல வந்து அந்த தங்கத்தேரை நிறுத்திட்டு அதுக்கான பூஜைகள் பண்ணிவிட்டு ஸோ எடுத்துகிட்டு போவாங்க. இந்த கோவிலில் வந்து தன்னாசி குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கிறதா சொல்லப்படுது. அங்கே வந்து சமய பெரியவர்களை வந்து பல பேர் வந்து அங்கே தங்கி போயிருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்பு பெற்றதாக அந்த குகை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வற்றாத சுனை ஒன்று இருக்கிறதாகவும் வந்து பார்த்தோன்னா சொல்லப்படுது. ஸோ அந்த தண்ணி தான் வந்து பார்த்தோம்னா அபிஷேகத்துக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த மலையும் வந்து பார்த்தோன்னா திண்டல் மலை வந்து பார்த்தீங்கன்னா மேலே திண்டல் கீழே திண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பகுதியில் பிரிப்பாங்க. அதாவது மலை மேலே இருக்கிறத வந்து பார்த்தோன்னா மேலே திண்டலும், மலைக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தோம்னா கீழே திண்டல் அப்படின்னு சொல்லிட்டும் ரெண்டு பிரிவுகளாக வந்து சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலராகவே இருக்கும். ஈரோட்லேருந்து வரீங்கன்னா சரி, ஸோ ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் இருக்கக்கூடிய ரோட்டு மேலேயே வந்து பார்த்தோன்னா கோயில் இருக்குது. அதனால் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலுக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த சுற்றி முடிச்சிட்டோம். சுற்றி சுற்றி முடிச்சுட்டு முருகப்பெருமானை வந்து பார்த்தோன்னா உள்ளே வச்சு திருப்பி பூஜை பண்ணிவிட்டு அந்த தங்கத்தேரை மட்டும் உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. இந்த ரூம் பூட்டிடுறாங்க. ஸோ பூட்டிட்டு அந்த சிலையை மட்டும் வெளியே எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஈரோடு வரீங்க அப்படின்னா ஸோ ஈரோட்டில் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு சில கோயில்களில் மிக முக்கியமான கோயில் இந்த திண்டல் வேலாயுத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லலாம். இல்லை முருகன் கோயில்கள் இன்னொரு பிரபலமான கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னிமலை முருகன் கோயில் இருக்குது. ஸோ சென்னிமலை முருகன் கோவில் இந்த திண்டல் முருகன் கோயில் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய ஒரு கோயில் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ பூஜை முடிச்சிட்டாங்க. இப்போ நம்மளும் கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.